மிதுன ராசிக்காரருடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலுமே சின்ன சின்ன விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, இவர்கள் ஒன்று நினைப்பாங்க, ஆனா நடக்கிறதே வேற ஒண்ணா இருக்கும். இவர்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னா, அதாவது இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு விஷயம் எனக்கு நடக்கணும், இது நடந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கு அதிகமா ஆசைப்பட்டு அதற்கான முயற்சிகள் எடுக்கிறாங்களோ அந்த ஒரு முயற்சியில படு தோல்வி அடையக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்கள் அதாவது இவர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்கள் மேல கண்மூடித்தனமான நம்பிக்கையை வைப்பாங்க. இவர்கள் மற்றவர்கள் மேல கண்மூடித்தனமா வைக்கிறதுனால, அதாவது அந்த நம்பிக்கையை வைக்கிறதுனால இவருடைய வாழ்க்கையில இவர்கள் ஏமாந்து மட்டும்தாங்க நின்றுருக்காங்க. மற்றபடி எந்த ஒரு இடத்துலயுமே இவருடைய வாழ்க்கையில சந்தோஷங்களோ இல்ல மகிழ்ச்சிகளோ ஏற்படலை. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில அந்த நம்பிக்கைன்ற ஒரு விஷயத்துல பெரும்பான்மையான அளவுக்கு மத்தவங்க மேல வைக்கிறதுனால மத்தவங்க எல்லோரும் சேர்ந்து இவர்களை ஏமாற்றக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அன்பு அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் இல்லைங்க, அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. எப்படி சொல்றதுன்னா, நீங்க என் மேல அன்பு காமிச்சாதான் உனக்கு நான் கொடுப்பேன் அப்படின்லாம் கிடையாது. நீ என் மேல அன்பு காமிச்சே இல்லையோ, எனக்கு உன் மேல அன்பு இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த மிதுன ராசிக்காரர்கள் மேல அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் வச்சிருவாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் கிட்ட யாராவது ஒருத்தவங்க வந்து எனக்காக இதை பண்ணி தரியா அப்படின்னு கேட்கும்போது, நீ யாரு, என்ன, எப்படிப்பட்டவனா இருக்கிற அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. நீ என்கிட்ட கேட்டல, எனக்கு கேட்டல என்கிட்ட, அப்ப நான் உனக்கு இதை பண்ணி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் யோசிக்காம அதனால பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இல்ல தன்னுடைய வாழ்க்கையில பெரும்பாலான அளவுக்கு கஷ்டங்களே வந்தாலும் சரி, அதை பத்தி கவலைப்படாம உனக்காக உதவி செய்ய நான் இருக்கேன்ல, என்னை தவிர்த்துட்டு உனக்கு யார் உதவி செய்வா போறா அப்படின்ற மாதிரி இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உதவி செய்வதில் குறியா இருப்பாங்க. இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள அதிகப்படியான சண்டை சச்சரவுகள் என்பது அடிக்கடி ஏற்படதாங்க செய்யுது. இவர்கள் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரக்கூடாதுன்னு நினைச்சாலும் இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில எப்படியாவது ஏதாச்சும் ஒரு சூழ்நிலைகள்ல குடும்ப பிரச்சனைங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இவர்கள் என்னதான் எல்லா ஒரு விஷயத்திலையும் பொறுமையா இருந்தாலும் இந்த பிரச்சனைக்குள்ள போகக்கூடாது, தேவையில்லாத பிரச்சனையா ஆக்கக்கூடாதுன்னு இவர்கள் முடிஞ்ச அளவுக்கு அதுல இருந்து வெளியே வர நினைச்சாலும் இவர்கள் அறியாமலே மறுபடியும் மறுபடியும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் அந்த ஒரு பிரச்சனைக்குள்ள போகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்குமே குடும்பத்தார்களான பிரச்சனைனால இவர்கள் மன நிம்மதியா இருந்துட்டு ஒவ்வொரு நாளுமே துன்பத்துல தாங்க இருந்துகிட்டு இருக்காங்க. சந்தோஷம்னு ஒண்ணு இல்லாம போயிடுச்சுங்க இவங்களுடைய வாழ்க்கையில. ஏன்னா தினமும் இவர்கள் கண்ணீரோடு தான் தூங்கக்கூடிய நிலைமைன்றது ஏற்படுது. இப்படி எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில அதிகப்படியான கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்து வாழக்கூடிய ஒரு நபராக இருந்துகிட்டே இருக்காங்க. இவர்களுக்கு ஆசைன்றதெல்லாம் பெருசா கிடையாதுங்க. நிம்மதியா சந்தோஷமா இதை தூங்கினா போதும், நிம்மதியான குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளா தீர்ந்தா போதும்னு சின்ன சின்ன ஆசைகள் இருந்தாலும் இவர்களுடைய ஆசையில சின்ன ஆசைகள் கூட இது நாள் வரைக்கும் நிறைவேறதே கிடையாது. நம்பினாங்க, நம்பி ஏமாந்தது மட்டுமே தான் ஒரு வழியாக இருக்கு இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு. இந்த நிமிஷத்தை எடுத்துக்கிட்டாலும் கூட மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்கள் என்பது ஏற்படுது. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே நீங்கி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இவர்கள் வசப்படுத்திக் கொள்ளப் போகிறது. எவ்வளவு நாட்கள் நீங்க காத்திருந்தீங்களா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுன்றதுக்காக?
அந்த ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க இனி வரக்கூடிய காலங்கள். சரி, வருகின்ற காலங்களில் மிதுன் ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமைய போகுது, எந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி, மிதுன ராசிக்கார நேயர்களே, இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே எங்க தெரியுமாங்க ஆரம்பிக்க போகுது? இவர்கள் எந்த ஒரு விஷயத்த நடக்குமா நடக்குமான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்களோ அதுதாங்க முதலாவதாக மாற்றம் இருக்க போகுது. அப்படி என்னன்னு கேட்குறீங்களா? இவருடைய வாழ்க்கையில ஒரு நல்ல இவர்களுக்கு படிப்புக்கு ஏற்ற தகுதியான திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும்னு இவர்கள் ஒவ்வொரு நாளுமே படாத பாடு கஷ்டப்பட்டிருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஒவ்வொருத்தட்டையுமே காலில் விழுகாத குறையா எனக்கு இந்த வேலையை எப்படியாவது ரெடி பண்ணி கொடுங்கன்னு எல்லார்கிட்டையுமே காலில் விழுந்திருக்காங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னா அது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தான். எவ்வளவு நாட்கள் காத்திருந்தாலும் சரிங்க, இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் பட்ட அந்த கஷ்டத்துக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கவே இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனைக்கான முற்றுப்புள்ளி என்பது கிடைக்க போகுது. ரொம்ப காலமா எந்த ஒரு இடத்துல வேலைக்கு இவங்க கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணாங்களோ, ரொம்ப நாட்களா கிடைக்காம ரொம்பவே மன வருத்தக்குள்ள போய் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அந்த ஒரு வாழ்க்கையில இவர்களுக்கான மாற்றங்கள் என்பது கிடைக்கும் மிதுன் ராசிக்காரர்களுக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல மிதுன் ராசிக்காரர்கள் எனக்கு இந்த வேலை கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட வேண்டியதோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எந்த ஒரு வேலைக்கு ஆசைப்பட்டாங்களோ அந்த ஒரு வேலை கிடைப்பதோடு இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்குமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் எந்த ஒரு விஷயம் தொல்லையாகும் அதிகப்படியான கஷ்டத்தையும் பிரச்சனையும் கொடுத்துச்சோ அதுல இருந்து இவருடைய வாழ்க்கையில மீண்டு வந்து மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் எல்லாருமும் வழிபடுத்த கொள்ளக்கூடிய நிலைமைன்றது உண்டாக போகுது. அந்த அளவுக்கு இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இல்லை நேற்று இல்லை, சில காலங்களாகவே நோயினால பாதிப்புல ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா ஒரு நோய் இவர்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த நோய் தீர்ந்து முடிக்கிறதுக்குள்ள, அதாவது அந்த நோயிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருவதற்குள்ள புதுசா இவருடைய வாழ்க்கையில மறுபடியும் ஏதாவது நோயினுடைய தாக்கம் ஏற்பட்டு மனசளவுல ரொம்ப நொந்து போகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோய் பிரச்சனைகளுக்கான முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கும். இவர்கள் எதிர்பார்த்த மாதிரி, அதாவது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையில சிறந்த ஒரு பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். இவ்வளவு நாள் வரைக்குமே யார் யார்கிட்டயோ கெஞ்சி ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கு இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு. முக்கியமா என்றாவது ஒரு நாள் என் ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைச்சிடாதான்னு இந்த மிதுன் ராசிக்காரர்கள் அந்த கடவுளை வேண்டாத நாட்கள் கிடையாது. ஆனா நாட்களும் வருஷங்களும் மாதங்களும் ஓடுச்சு தவிர இவர்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது ஏற்படவே இல்லை. ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்களிலே இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி, அதாவது இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் கிடைத்து மனசளவிலேயே நிறைவான மாற்றங்கள் என்பது உண்டாக போகுது. இனி இந்த மிதுன ராசிக்காரர்கள் எனக்கு அந்த கஷ்டம் இருக்கு, இந்த பிரச்சனை இருக்குன்னு எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. எப்படிப்பட்ட ஒரு விஷயத்திலையும் இவர்களுக்கு துன்பம் கஷ்டம் என்பது வரப்போறதும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்க போகுது. எப்படிப்பட்ட கஷ்டங்களையும் தீர்க்க போகுது. முக்கியமா மிதுன ராசினுடைய வாழ்க்கையில கடன் சார்ந்த பிரச்சனைகளால ஒவ்வொரு நாளுமே இவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்காங்க. அதாவது இவர்கள் வாங்கிய கடனுக்கு இவர்கள் முழுவதுமாக அடைச்சிருவாங்க. ஆனா இவர்கள் தெரிஞ்ச நபர்களுக்கு வாங்கி கொடுத்த கடனை அவங்க கொடுத்துருவாங்க. என்ன சில நேரங்கள் போனா கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாத்தையுமே நம்ம அடைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா மத்தவங்களுக்கு தேவைப்படும் போது உதவியாக இருக்கட்டும்னு இவங்க மத்தவங்ககிட்ட கடன் வாங்கி செல்வத்தை கொடுத்தாங்க. ஆனா செல்வத்தை வாங்கினவங்க இந்த நிமிஷம் வரைக்குமே ஒரு ரூபாய் கூட திருப்பி கொடுக்கவே இல்லைங்க. நீ யாரா எனக்கு நான் அப்படின்ற மாதிரிதான் கடன் வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமும் கூட பல நேரங்கள்ல பல அவமானங்களை சந்திச்சிருக்காங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள். தனக்காக வாங்கி தான் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரிங்களா, யாரோ ஒருத்தருக்கு உதவி செய்யலான்னு ஒரு எண்ணத்துல மற்றவங்கள்ட்ட இருந்து வாங்கி உங்களுக்கு கொடுத்த, ஆனா இவங்க இப்படி ஏமாத்துவாங்கன்னு எனக்கு தெரியாம போச்சேன்னு மனசு நொந்துகிட்டு இருக்காங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து நீ வரக்கூடிய காலங்களில தீர்வுகளையும் மாற்றத்தையும் சந்திக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்களுக்கும் நீங்க வெளியே வந்து முழுவதுமான மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி பிரச்சனை ரொம்ப நாட்களாகவே இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா என்றாவது ஒரு நாள் கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் ஏற்படும் நீங்க ஆசைப்பட்டீங்க. அப்படிப்பட்ட கால நேர சூழ்நிலைகள் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா கிடைக்காம ரொம்பவே மன உளைச்சலுக்குள்ள இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப சீக்கிரமாவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் என்பது தீர்ந்து முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இனி எந்த இடத்துலையுமே யாரை நினைத்தும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. எந்த ஒரு சூழ்நிலைகளையும் உங்களுடைய மனசை யாராலையும் இனி காயப்படுத்த முடியாது. கஷ்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் இல்லாம மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் ஏற்பட போகுது. நீங்க யார் யார்கிட்டலாம் இனி உதவின்னு கேட்க போறீங்களோ அவர்கள் உங்களுக்கான உதவிகளை செஞ்சு கொடுப்பாங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, உங்களுக்கு பிரச்சனை என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இல்லாம போக போகுது. ஒரு முழுவதுமான மாற்றங்களை வாழ்க்கையில நீங்க ஏற்படுத்திக் கொள்வீர்கள். ஏன்னா அப்படிப்பட்ட மாற்றங்களை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது கஷ்டம், அது பிரச்சனை, அந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எதை பத்தியும் இந்த மிதுனராசிக்காரர்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய கால நேரங்கள் தான் இப்போது அமைஞ்சிருக்கு. நீங்க எந்த ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தாங்க உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல எதை நினைச்சும் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு முழுவதுமான மாற்றங்களை வாழ்க்கையில ஏற்படுத்திக்கிட்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை தாங்க இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது. முழுவதுமான மனசுடனும் நம்பிக்கையோடும் இருந்து வாருங்கள். அதுக்கப்புறம் முக்கியமா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரம்னு ஒண்ணு இருக்குதுங்க.
அதை இந்த மிதுன ராசிக்காரர்கள் விருப்பப்பட்டாங்க அப்படின்ற போது மட்டும் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இனி நிறைய மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. சரி, மிதுன ராசினுடைய ராசிதிபதியாக இருப்பது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது புதன் பகவான் தான். கடவுளாக மகாவிஷ்ணு இருக்கிறார். நீங்க மகாவிஷ்ணுவை வணங்கி, அதாவது தினமும் காலையில் எழுந்த உடனே மகாவிஷ்ணுவை வணங்கி உங்களுடைய வீட்டுல ஒரு தீபத்தை எடுத்து அவருடைய மந்திர சொற்கள் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இத வாரத்துல ஒரு நாள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வாங்க. இல்ல நீங்க தினமும் கூட சொல்லிட்டு வரலாம், தவறுகள் கிடையாது. இப்படி நீங்க தினமும் சொல்லிட்டு வந்தாலும் சரி, வாரத்துல ஒரு நாள் சொல்லிட்டு வந்தாலும் சரி, ஒரு முழுவதுமான எண்ணத்தோடு நீங்க இந்த ஒரு வார்த்தையை நீங்க, அதாவது எந்த ஒரு மகாவிஷ்ணுவோட மந்திரத்தை சொன்னாலும் சரி, நிச்சயமா உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பலன்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்ல முடியாம போகுது, இது உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற முடியாம போகுது அப்படின்ற போது கரெக்டா இந்த வருகின்ற பிப்ரவரி மாதத்தினுடைய 27ஆம் தேதி அமாவாசை நாள் இருக்குது. இந்த அமாவாசை நாள் அன்று நீங்க ஒரு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வேண்டி வாங்க. முக்கியமா அங்கிருந்து வரும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண் ஏற்று வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு கட்டி வைங்க. இப்படி இந்த ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு முடிக்கிறது மூலியமா வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் நீங்கள் சந்திக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க ஒரு முழுமையான மனசொன்னும் நம்பிக்கொண்டும் போய் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க எந்தெந்த விஷயத்தெல்லாம் பார்த்து அதிகமா கஷ்டப்பட்டு துன்பப்பட்டீங்களோ அது அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்ற போது இந்த ஒரு விஷயத்த தாராளமா செஞ்சு பார்க்கலாம். அதாவது ரொம்ப எளிமையா சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில இது முழுக்க முழுக்க நன்மைகள் பெறக்கூடிய ஒன்றாக இருக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையணும்ன்ற போது இதை செய்வதில் தவறுகள் கிடையாது.